ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. So இன்னைக்கு நியூஸ்குள்ள போகிறதுக்கு முன்னாடி 3 பேருக்கு பர்த்டே. ஸோ முதல்ல அவங்களுக்குலாம் விஷ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யார் தெரியுமா?
நம்ம சிங்கர் கிறிஷ் இருக்கார் இல்லையா, அடியே கொல்லுதே என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்.
எஸ், அழகாக நிறைய பாட்டு பாடியிருக்காரு. அடியே கொல்லுது, அதுக்கப்புறம் ஜூன் போனால் ட்ரெண்டை எல்லாம் மாற்றி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாடு.
எஸ்
நம்ம கிரிஷுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். Happy happy birthday Krish. மேலும் நிறைய பெப்பி சாங்ஸ் பாடுறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நெக்ஸ்ட் யாருக்கு பர்த்டே?
எஸ் நம்ம கௌதம் கார்த்தி இருக்கார் இல்லையா, ஸோ பெண்களின் பேரழகன் அப்படின்னு ஒரு பட்டத்தை வச்சிருக்காரு.
ஓ, ஆனழகன்.
எஸ், அந்த மாதிரி வந்து
ஹாப்பி பர்த்டே கௌதம் கார்த்திக். உன் அப்பா மாதிரியே நீங்களும் ஒரு பயங்கரமான இடத்துக்கு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்துக்கள்.
அப்புறம்
ஸோ கௌதம் கார்த்திக் பயங்கரமான ஃபேன் பேஸ் இருந்தாலும் அந்த காலத்துல கார்த்தியா அவங்க தான் கிங் இல்லை, கார்த்திக் சார் தான் கிங்.
நவரச நாயகன்.
ஆமா, மௌனராகம் படத்தை அப்படியே வந்தாருன்னா டப்புன்னு ஃபிளாட் ஆயிடலாம், அந்த அளவுக்கு அழகா இருப்பாரு.
எஸ், ஆமாம், அந்த அளவுக்கு.
So happy happy birthday Gautham Karthik. அப்பாவை கேட்டேன்னு சொல்லிருங்க.
எஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ட்ரஸ் அமலா Akkineni.
அக்கினி அவங்களுக்கு birthday. Happy happy birthday Amala Akkineni. மேலும் பிரம்மாண்டமா வந்து நிறையா ஜாலி ஜாலியாக நல்லா லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள். அண்ட் அமலாவை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களோ? அவ்வளோ அழகு இல்லையா? ஸ்ரீதேவி, அமலா அப்படிலாம் சொல்லும் போது அந்த 80ஸோட பொக்கிஷம், அவங்க பொக்கிஷம் அப்படின்னு சொல்ல முடியும்.
90s 80s. S,
ஹாப்பி ஹாப்பி பர்த்டேமா. இன்னைக்கு இப்போ மனசுல ரெண்டு பயங்கரமான நியூஸ் வந்து பார்க்க போறோம். பயங்கரம்னு சொன்னாலே கண்டிப்பா bigil படத்தோட அப்டேட் தான் இருக்கும் இல்லையா?
Verithanam. S,
S, வெறித்தனமா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆகி பயங்கரமா ஹிட் ஆகி போயிட்டே இருக்கு. இப்போ வந்து ஆடியோ லான்ச் பண்ண போறாங்க. அந்த ஆடியோ லான்ச் எப்போ வரும் நம்ம காத்துட்டு இருந்தோமோ இல்லையோ, கல்பத்தி பயங்கரமா காத்துட்டு இருந்தாங்க. ரீசன் என்ன, அவங்களும் ஒரு தளபதி ஃபேன் இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதுக்காக ரெண்டு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பா அதை படிச்சு ஆகணும், ஓகேவா? அதுக்கு முன்னாடி 19th வந்து பயங்கரமா ஆடியோ லான்ச் பண்ண போறாங்களா. ஸோ அதுக்கான ட்வீட் என்ன போட்டிருக்காங்க, every year wait for this particular update just to block my date and wait for my invite to attend the audio launch and listen to our Thalapathy speech. Can't believe I am announcing this year. Dreams come true. 9/9/19 will be special Bigil audio launch from September 19 போட்டு பயங்கரமா ஒரு ஹேஷ்டேக் வச்சிருக்காங்க. அண்ட் அதை வந்து இன்னொரு ட்வீட் கூட போட்டிருக்காங்க. We have planned a truly special event with A.R. Rahman sir, amazing musical and some beautiful performances by a team of world class artists and technicians. Actor Vijay tag அடிச்சிருக்காப்ல, Atlee tag அடிச்சிருக்காப்ல, Sony Music பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் AGS production as usual, expect the அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக், bigil தீபாவளின்னு ஒரு ஹேஷ்டேக். கண்டிப்பாக bigil தீபாவளி அப்படிங்கிற ஹேஷ்டேக் 2000 தெரிஞ்சிருச்சு.
கண்டிப்பாக.
இந்த எக்ஸ்பெக்ட் the unexpected இங்க சுட்டிட்டீங்க தானே பிக் பாஸ்லேருந்து.
ஸோ இதில் ஆக்சுவலி முக்கியமாக தமிழ்லேயும் ஒரு வாட்டி சொல்லிடலாம். இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து இந்த டேட்டை வந்து பிளாக் பண்ணுறதுக்காக வச்சிருப்பேன். பட் ஆனால் முதல் முறையாக இந்த டேட்டில் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா, ஸ்பீச்சு, ஆமா, உம்முன்னு கம்முன்னு ஜம்முன்னு இருக்கும், பயங்கரமா இருக்கும் ஸ்பீச்சு.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா தளபதியோட ஸ்பீச் வந்து யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ அவர் மைக் எடுத்து
ஸோ நானும் காத்துட்டு இருக்கேன் அவர் என்ன பேச போறார் அப்படின்னு பாக்குறதுக்காக. அண்ட் நம்ம நார்மலான பர்ஃபார்மன்ஸ்க்கே பயங்கரமா வெயிட் பண்ணுவோம். ஏஆர் ரஹ்மானோட பர்ஃபார்மன்ஸ்.
வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸுக்கு எப்படி இருக்கும், எஸ், ஸ்டேஜே அலற போகுது.
எஸ், ஸோ உங்களை விட நாங்கள் தான் பயங்கரமா வெயிட்டிங்ல இருக்கோம். எக்ஸ்பெக்ட் the unexpected வந்து நம்ம காப்பி அடிச்சாலும் பயங்கரமா இருக்கு இல்லையா?
Yes, we are all expecting the most unexpected thing. என்னன்னா தளபதியோட ஸ்பீச்சுக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்ன தெரியுமா,
நெக்ஸ்ட் நியூஸ்.
யார்
தெலுங்குலேயும் மாஸ் காட்டும் நம்ம தளபதி அப்படின்றது தான்.
தளபதினா எங்கனாலும் மாசு தாங்க, தெரியாதா?
கண்டிப்பாக நம்ம வந்து கேரளாவில் தெரியும், தெலுங்கு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் இருக்குது.
எஸ்,
முக்கியமாக இந்த படத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ 2 பாட்டு ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் இருக்குது.
ஆமா, singa pennae
ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அதுவும் டேட் பார்த்தீங்களா 19 நடுவில் 9 19. ஸோ வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டேட், ஸ்பெஷலான அக்கேஷன் நடக்க போகுது.
19.
ஸோ நிறைய ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் இருக்க போது நம்ம தளபதி பேச போகிறாரு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போகிறார். இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் வந்து தெலுங்கானா அப்படிங்கும் போது வந்து அதுக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும்னா 2 பெரிய டீம் வந்து பண்ண போகிறாங்க. ஒன்று வந்து மகேஷ் கோனாரு மற்றும் வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ப்ரொடக்ஷன் 2 பேருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெளியிட போகிறாங்களாம் படத்தை. அதுவும் எவ்வளோ தேட்டர் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
400 தேட்டர்.
எஸ், 400 அப்படிலாம் கிடையாது, 400 தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாமா. ஸோ தளபதியோட ஒரு தியேட்டரோட கலெக்ஷன் எடுத்தாலே வேறு லெவலில் இருக்கும். 400 தியேட்டரில் வந்து அந்த தெலுங்கானால அந்த இதில் மட்டும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னால ஸோ இன்னும் பயங்கரமான கலெக்ஷன் வரதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து ரிலீஸ் பண்ணுற டீமும் பெரிய டீம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பா
ப்ரமோஷனுக்கு பஞ்சமே இல்லை. எந்த வீட்டு செவர் எடுத்தாலும் bigil ஃப்ரம் தீபாவளி அப்படின்னு சொல்லி போஸ்ட்லாம் அடிச்சு
ஒரு புது ரெக்கார்டு பிரேக் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பயங்கரமான ரெக்கார்டு குவிக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
So box office king Thalapathy வருக, கலெக்ஷன்ஸா தருக அப்படின்னு சொல்லிட்டு tata bye, take care from Swathi Krishnan. மறக்காம நீங்க எவ்வளவு தூரம் பிகிலுக்காக காத்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. bigil பண்ண டாங் தட்டிடுங்க விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து. பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது டிக்கெட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னா, அஜித் சாரும் விஜய் சாரும் சேர்ந்து நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? Option A Nerukku Ner, option B Senthoora Paandi, option C Rajavin Paarvaiyile, option D Ullasam. So இந்த 4 ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. 9600000171 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.